ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த கதையை எனக்கு சொல்லும்போது நான் ஃபஸ்ட்டு நான் பிரபுட்ட சொன்னது வந்து, பிரபு என்னை வச்சு நீங்கள் பண்ணாதீங்க, ஏன்னா அந்த சமயத்தில் வந்து நான் ரொம்ப சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருந்த ஆர்டிஸ்டாக தான் இருந்தேன். என்னை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் வேறு யாராவது வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் ஏன் வந்து அது வந்து ஏதோ வேறு ஏதோ இதுவான காரணமாக இல்லை, இந்த படம் நான் இல்லைனாலுமே இந்த படம் எப்படியாவது வந்துடணும், இது வந்து கண்டிப்பாக ஒரு கம்பெல்லிங்காக சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை அப்படிங்கிறது வந்து நான் இவர்கிட்ட சொல்லும் போதேமே சொன்னேன். இது if in case இது வந்து உங்களுக்கு நாங்கள் செகண்ட் ஹாஃப் வந்து கோகர்ணாவில் ஷூட் பண்ண போகிறதுனால இது பெரிய பட்ஜெட்டாக இருக்கும். நான் குட் நைட் அப்போ ரிலீஸ் கூட ஆகலை. அப்போ நான் இவர்கிட்ட நான் கதை சொல்லும் போதே சொன்னேன், தலைவா வேறு யாராவது கூட வச்சு எடுங்க, இந்த படத்தை மட்டும் எடுத்துருங்க, அது ரொம்ப முக்கியமான கதைன்னு சொல்லி சொன்னேன் அன்னைக்கு. முதல்ல ரெண்டு பேருக்கு நான் இந்த படத்தை முதல்ல நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு பிரபுராமுக்கு, ஏன்னா இந்த படம் என்னை வச்சு எடுத்ததை விடவும் இந்த படத்தை எடுத்ததுக்காகவே நான் முதல்ல நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இரண்டாவது இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் மகேஷ் சாருக்கும் சரி, யுவராஜ் சாருக்கும் சரி. ஏன்னா இந்த இப்படியான ஒரு கதையில் நாங்கள் வந்து எந்த கிமிக்ஸோ வேறு எந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோ ஜாஸ்தி அதை வந்து ஸ்டோரிக்குள்ளே பிளெண்ட் ஆகாமல் இது படம் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக வைக்கப்பட்ட க எந்த காரணம் மேல் பூச்சிகள் இல்லாமல் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஒரு கதையை எடுத்துகிட்டு போகும்போது அதை எந்த வகையாலுமே மறுக்காமல், ஏன்னா இதுக்கு முன்னாடி நானும் பிரபுவும் வந்து சில இடங்கள்ல வந்து இந்த கதையில் இந்த ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு பைக்கில் சுற்றிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க நிறைய பேருக்கு தயக்கங்கள் இருந்தது. அது அவங்களோட, நான் அது தவறுன்னு சொல்ல, பட் ஆனால் இவங்க அதுக்கான தைரியம் இருந்தது, நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக அந்த தைரியத்துக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ளே உள்ளே வந்த நடிகர்களை பற்றி சொல்கிறேன். அது கௌரியாக இருக்கட்டும், கண்ணாவாக இருக்கட்டும், நிகிலா, ஹரீஷ், ஹரிணி, அருணாச்சலம், பிண்டு, யாராக இருக்கட்டும், இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா, ஆசிஃப் அவங்க படம் ஹிட்டுன்றதை முதல் நாள் ஷூட்டிங்லேருந்தே ஏதோ ஒரு ஹிட்டு படத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோன்ற வைபை வந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கேள்வி இல்லை, ஒரு டவுட்டு கிடையாது. இந்த படம் வந்து சரியாக இருக்குமா சார், ஹிட்டு அப்படிங்கிறத விட ரொம்ப நம்ம நல்ல படத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்கிற வைபை வந்து கண்டினியூஸாக வந்து எமிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது அதனாலேயே என்னமோ தெரியல, அந்த படம் அந்த சினர்ஜி வந்து ரொம்ப சூப்பராக கிரியேட் ஆகி இந்த நல்ல படமாக வந்திருக்கு முதல்ல. அதனால் எல்லா நடிகர்களுக்கும் பர்டிகுலராக ஒரு ஒருத்தருக்குமே ஒவ்வொரு பெ என்ன சொல்றது பெரிய பெரிய பேக்கேஜ். நான் கௌரி பற்றி நான் ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நான் கூடுமான வரைக்கும் நான் கௌரி அதை பற்றி சொல்லுவாங்க சொல்ல வேண்டாமா அப்படின்றது எனக்கு தெரியாமல் இருந்தது. பட் சின்ஸ் அவங்க பேசுகிறதுனால நான் இதை பேசலாம்னு நினைக்கிறேன். நான் அவங்க பட்ட கஷ்டம் இந்த படத்துக்கு மென்டலி ஆர் ஃபிசிக்கலி ரொம்ப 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 tough. Because from the conditions அவங்க இருந்த அந்த சமயத்தில் அவங்க இருந்த கண்டிஷன்ஸுக்கு அவங்க அதை எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி அவ்வளோ அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது எவ்வளோ அவ்வளோ மனோபலம் இருந்ததுங்கிறத நினச்சி பார்க்கவே எனக்கு வந்து பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. கௌரி, நாங்கள் ரொம்ப உண்மையாலுமே நான் நேற்று சொன்ன மாதிரி தான், we are really really proud that நீங்கள் வந்து அஹ், உங்களை நினச்சி நாங்கள் உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படுறோம், நீங்கள் எவ்வளோ விஷயத்தை தாண்டி வந்து இந்த படத்தை பண்ணீங்கங்கிறது. அண்டு கண்ணா கண்ணா பற்றி நான் ரெண்டு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறோம். ஏன்னா சின்ஸ் அவர் ஒரு லீடாக பண்ணுறாரு, அவருக்கான தனியான படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த படத்தில் ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்குது. அவருக்கு வந்து வேற ஒரு சின்ன இன்செக்யூரிட்டியோ இல்லை ஒரு சின்ன ஆட்டிடியூடோ அவர் த்ரோ பண்ணியிருந்தா இந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது. ஒரு இடத்துல கூட ஒரு முக சுளிப்போ இல்லை ஒரு எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாற்பது நாள் வந்திருக்கேன், அவ- ஒரு நாள் கூட இது ஏன் அப்படியோ அது ஏன் அப்படியோ ஒரு சின்ன ஆஹ், என்ன சொல்றது, ஒரு கெஸ்டரில் கூட அதை ஒரு காமிச்சது கிடையாது. Thank you so much கண்ணா. நான் நிஜமாலுமே சொல்கிறேன், இது கண்ணாவினுடைய உயரம் வந்து அஸ் அன் ஆக்டராக சொல்கிறேன், அஸ் அ பர்சனாக சொல்கிறேன், இன்னும் எங்கேயோ இருக்க போது அதை நான் அதை நான் வந்து நான் இருந்து நான் பார்ப்பேங்கிறதுல எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம் இருக்குது. அண்ட் ஹரிணி அண்ட் நிகிலா, ஹரிஷ், இவங்க எல்லாருமே, இவங்க சாரி நான் மூணு பேரையும் இதுவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு காமன் கேரக்டர் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யார்கிட்டேயும் எந்த செகண்ட் தாட்ஸும் கிடையாது. நம்ம ஏ- இது ஓ- ஏதோ ஒரு ரிக்ரெட்னால தேவையில்லாமல் இந்த படத்துக்கு வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரியான எந்த ஆஹ், எந்த என்ன சொல்கிறது செகண்ட் தாட்ஸையும் அவங்க கொடுத்ததில்ல. ஆஹ், அது வந்து கூடுமான வரைக்கும் எங்களை வந்து படம் வந்து இன்ஃபேக்ட் நாங்கள் இன்னும் சரியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்கிற உத்வேகத்தை எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்குது. Thank you guys. இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் பற்றி டக் டக்குன்னு வ- ஏன் சீக்கிரமாக என்னால் சொல்ல முடியும்னா, ஆஹ் ஏன் என்னால் சீக்கிரமாக பேச முடியும்னா, அதில் அந்த டெக்னிக்கல் டீமில் யாருமே பேச மாட்டாங்க. ஏன் ஸ்ரேயாஸ் பேசவே மாட்டார். ரெண்டாவது ராஜ்கமல் வந்தால் பேசி இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்காவது தேங்க்ஸ்ன்னு சொன்னப்போ அதனால் பேசி பார்த்தே கிடையாது. ரெண்டாவது பரத் வாய்ப்பே இல்லை. ஸோ இவங்க எல்லாருமே செட்டில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு லைப்ரரி மாதிரி தான் இருக்கும் எங்கள் செட்டு. அமைதியாக. பொதுவாக நாங்கள் இதுக்கு முன்னாடி சினிமா செட்லாம் வந்து அஹ், நிறைய கூச்சலும் குழப்பமா.